திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் பெற்ற மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்த தனியார் வேளாண் துறை அதிகாரி போக்சோ சட்டப்பிரிவில் கைது. தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கண்ணன் நகரில் வசித்து வருபவர் தனியார் வேளாண் துறை அலுவலகம் ஒன்றில் பீல்டு ஆபீசராக வேலை செய்து வருபவர் ஆண்டனி விக்டர் நோயல். 46 வயதான இவர் மனைவியும் 12 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். மகள் தாராபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் படித்து வருகின்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் பள்ளியில் மாணவிகளிடையே தாராபுரம் வட்ட சட்டப்பணிகள் குழு மற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலையம் இணைந்து நடத்திய பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நீதிபதிகள் மற்றும் காவல்துறையினர் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு குறித்து தெரிவித்த செய்திகள் அத்தனையும் அறிந்த இச்சிறுமி தனது பள்ளி வகுப்பு ஆசிரியரிடம் தனது தந்தை தனக்கு கடந்த 4 ஆண்டுகளாக பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாகவும், இதனை பற்றி இதனால் தனது உடலும் மனதும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாக தகவல் கூறினார். இந்த சம்பவம் பற்றி அறிந்த பள்ளி ஆசிரியர்கள் இது குறித்து மாணவரிடம் தாயாருக்கு தகவல் கொடுத்தனர். அதிர்ச்சியடைந்த அவர் பெற்ற மகளையே பாலியல் தொந்தரவு செய்து வந்த தனது கணவர் ஆண்டனி விக்டர் நோயால் மீது தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் அல்லிராணி தனியார் வேளாண்மை துறை அலுவலகத்தில் பீல்டு ஆபீசராக வேலை செய்து வரும் ஆண்டனி விக்டர் நோயால் மீது போக்சோ சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்து திருப்பூர் மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தாராபுரத்தில் பெற்ற மகளையே தந்தை பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.